ஆரியம் திராவிடம் கதை சொல்லி
பார்க்கிங் பிளேஸ் இருக்கு, எல்லாம் ஸ்ட்ரைட்டாக கொடுங்க.
மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி அவசியமே. செத்த மொழியை திணிக்க பார்க்கும் சதியை வீழ்த்தவே, கச்சத்தீவு கல்வி உரிமை மீட்டெடுக்கவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.
வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். தமிழ் சமூகத்தின் செந்தமிழ் சீமான் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். வருக வருக என வரவேற்பதில் பெருமை.
அண்ணே, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே. அண்ணே மறைக்காதீங்க, அண்ணனை மறைக்காதீங்க, அண்ணனை மறைக்காதீங்க, அண்ணனை மறைக்காதீங்க, அண்ணனுக்கு எல்லாம் தெரியுமே, அண்ணனை மறைக்காதீங்க.
கொஞ்சம் சிரமப்படுறவங்க
எங்க அண்ணனை முதல்ல டிஸ்டர்ப் பண்ணாம விடுங்க. ஒரு மாலை மட்டும் வருது. ஒரு மாலை மட்டும் வருது.
சுதந்திர விழாவிற்கு அதே சிவகங்கை மண்ணில் வீரத்தோடும் தியானத்தோடும் உணர்வோடு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர பெரும் பாட்டன்கள் மா மன்னர் மருது பாண்டியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் மருது பாண்டியனுக்கு பொறுப்பேற்கும் எங்களது செந்தமிழன் சீமான் அவர்களை வரவேற்கின்றோம்.
வெள்ளையர்களை விரட்டி அடித்த வீர பெரும் பாட்டன்கள் மா மன்னர் மருது பாண்டியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே, மருது புகழ் வாழியவே, வெல்க வெல்க வெல்கவே, தமிழர் படை வெல்கவே, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
வருகை தரக்கூடிய அனைத்து பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழக ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வரவேற்கிறோம். தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிக்கும் செந்தமிழன் சீமான் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சிவகங்கை சீமையின் செல்ல மைந்தன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களையும் உடன் வருகை தந்துள்ள பாசத்திற்குரிய சகோதரர் ஹுமாயூன் அவர்களையும் அருமைமிகு சகோதரர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களையும் உங்களது லட்சியம் ஒரு நாள் வெல்லும், அதன் எதிர்காலம் சொல்லும் என்பதை இந்த வேளை தெரிவித்துக் கொண்டு தங்களது வருகைக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். முத்துராமலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம்.
மதுரை மண்ணில் மாமன்னருக்கு சிலை அமைத்திட பெரும் பங்காற்றி அதில் வெற்றி கண்ட நமது பாசத்திற்குரிய முன்னாள் அமைச்சர் ஐயா பொன்முத்துராமலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கு.
போச்சு போ, ஆளாத்துதான்.
வழி விடுங்க, வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.